ஓம் சாந்தி. ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி மூன்று மதிபன். தலைப்பு: வருடம் முழுவதும் திருப்தி மணியாகி சதா திருப்தியாக இருங்கள் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். பாடம்: இன்று திலாராம் பாப்தாதா தம்முடைய நாலாபுறம் உள்ள முன்னால் உள்ள குழந்தைகளையும் கூட மற்றும் தூரத்தில் இருந்தாலும் அருகில் இருப்பவர்களையும் ஒவ்வொரு ராஜா செல்லத்தையும் மிக அன்பான குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் ராஜா எனவே ராஜா செல்லம். இந்த பரமாத்மா அன்பு செல்வம் செல்லம் உலகத்தில் மிக குறைவான ஆத்மாக்களுக்கே கிடைக்கிறது. ஆனால் நீங்கள் அனைவரும் பரமாத்மா அன்பு, பரமாத்மா செல்லத்திற்கு அதிகாரிகள். உலக ஆத்மாக்கள் வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் பரமாத்மா அன்பை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பரமாத்மா பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மாதிரி உங்கள் பாக்கியத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? பாப்தாதா குழந்தைகளை குழந்தைகள் அனைவரையும் இரட்டை ராஜ்ய அதிகாரிகளாக பார்த்து கொண்டிருக்கிறார். சதா சோதித்து பாருங்கள், எவ்வளவு நேரம் மற்றும் எவ்வளவு சக்தியுடன் தன்னுடைய கர்மேந்திரியங்கள், மனம், புத்தி, சம்ஸ்காரத்தின் மீது இப்போது அதிகாரி ஆகிறீர்களோ அவ்வளவு வருங்காலத்தில் ராஜ்ய அதிகாரம் கிடைக்கும். இப்போது பரமாத்மா பாலனை, பரமாத்மா படிப்பு, பரமாத்மா ஸ்ரீமத்தின் ஆதாரத்தில் இந்த ஒரு ஜென் சங்கம யுக ஜென்மத்தில் சதா அதிகாரியாக இல்லை என்றால் இருபத்தோரு ஜென்மங்களுக்கு எப்படி ராஜ்ய அதிகாரி ஆவீர்கள்? கணக்கு உள்ளது இல்லையா? ஆகவே இச்சமயத்தின் சுயராஜ்யம் சுயத்தின் ராஜா ஆவதன் மூலம்தான் இருபத்தோரு பிறவிகளுக்கு கேரண்டி உள்ளது. மேலும் கடைசியில் சத்தியுகத்திலும் கூட அனைவரின் ராயல்டி எவ்வளவு உயர்ந்தது.
நேரடியாக பகவான் உங்களை உங்களது பிராமண வாழ்க்கையின் பர்சனாலிட்டி மற்றும் ராயல்ட்டியை நிரப்பியுள்ளார். பிராமண வாழ்க்கையின் ஓவியர் யார்? சுயம் தந்தை. பிராமண வாழ்க்கையின் பர்சனாலிட்டி ராயல் எது? தூய்மை. தூய்மையின் ராயல்ட்டி உள்ளது இல்லையா? இங்கே அமர்ந்துள்ள பிராமண ஆத்மாக்கள் அனைவருக்கும் தூய்மையின் ராயல்ட்டி உள்ளது இல்லையா? ஆக சோதித்து பாருங்கள், தூய்மையின் பர்சனாலிட்டி சதா உள்ளதா என்று தந்தை கேட்கின்றார். பாப்தாதாவுக்கு இன்று ஒரு விஷயத்தில் சிரிப்பு வந்து கொண்டிருக்கிறது. அது என்னவென்று சொல்லலா? பாருங்கள், உங்களுக்கும் சிரிப்பு வரும். பாப்தாதாவோ குழந்தைகளின் விளையாட்டை பார்த்து கொண்டே இருக்கிறார் இல்லையா? ஒரு வினாடியில் எப்போதாவது ஏதேனும் ஒரு சென்டரின் டிவியை திறந்து விடுகிறார். சில நேரம் ஒரு சென்டருடையது, சில நேரம் வெளிநாட்டினுடையது, சில நேரம் இந்தியாவினுடையது. சுவிட்ச் ஆன் செய்து விடுகிறார். என்ன செய்கிறார்கள் என்று தெரிகிறது. பாருங்கள், பாபாவுக்கு சமமாக ஆகிய தீருவேன். அது உங்களுடைய லட்சியம் தானே, பக்கா தானே? சமமாக ஆகத்தான் வேண்டும். யோசித்து கை உயர்த்துங்கள். யார் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சாக வேண்டியது இருக்கலாம், தலை வணங்க வேண்டியது இருக்கலாம், சகித்து கொள்ள வேண்டியது இருக்கலாம், கேட்க வேண்டியது இருக்கலாம். ஆனால் சமமாக ஆகியே காட்டுவோம். அவர்கள் கை உயர்த்துங்கள். குமாரிகள் யோசித்து கையை உயர்த்த வேண்டும். ஆகவே இன்னும் சமமாக ஆகவில்லை என்றால் மஜா வராது. பரந்தாமத்திலும் கூட அருகில் இருக்க மாட்டீர்கள். ஆகவே தந்தை கூறுகிறார், சிரிப்பின் விஷயம் இதுதான். அனைவருமே சொல்கிறார்கள், புருஷார்த்தமும் அதிகம் செய்கிறோம். மேலும் பாப்தாதாவுக்கு இதை பார்க்கும்போது இரக்கமும் வருகிறது. புருஷார்த்தம் நிறைய செய்கிறார்கள். சில நேரம் கடின உழைப்பு அதிகம் செய்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? என்ன செய்வது, எனது சம்ஸ்காரம் அது போல உள்ளது என்று. அது எந்த சம்ஸ்காரம்? நன்றாக தீவிரமாக ஆழமாக யோசனை செய்யுங்கள். ஆகவே எனது சுபாவம் இப்போது சுபாவம் என்ற சொல் எவ்வளவு நன்றாக உள்ளது. ஸ்வ என்பதே ஓ எப்போதும் நன்றாகவே உள்ளது. எனது சுபாவம் சுயத்தின் சுபாவம் நன்றாக உள்ளது, கெட்டதாக ஆவதில்லை. எனது சுபாவம் எனது சம்ஸ்காரம் என்ற சொற்களை பயன்படுத்துகிறீர்கள். இந்த பாஷையை மாற்றுங்கள். நீங்கள் உருவாக்கிய பிரச்சனைகள் அனைத்துக்கும் முடிவு வரும். இதுதான் பாஷையை மாற்றுவது என்று சொல்வது. ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் சோமானிலும் சமமாக சம்மானிலும், சம்மான் என்றால் மதிப்பளிப்பது, அப்படி இருப்பது.
வரதானம். சுப சிந்தனை மற்றும் சுப சிந்தனையாளர் ஸ்திதியின் அனுபவத்தின் மூலம் பிரம்மா பாபாவுக்கு சமமான மாஸ்டர் வள்ளலாகுக. ஸ்லோகன்: மனம், புத்தி மற்றும் சம்ஸ்காரங்கள் மீது சம்பூர்ண ராஜ்யம் செய்யக்கூடிய ராஜ்ய சுயராஜ்ய அதிகாரி ஆகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சொல்கிறார், சதா சோதித்து பாருங்கள், எவ்வளவு நேரம் மற்றும் எவ்வளவு சக்தியுடன் தன்னுடைய கர்மேந்திரியங்கள், மனம், புத்தி, சம்ஸ்காரத்தின் மீது இப்போது அதிகாரி ஆகிறீர்களோ அவ்வளவு வருங்காலத்தில் ராஜ்ய அதிகாரம் கிடைக்கும். இப்போது பரமாத்ம பாலனை, பரமாத்ம படிப்பு, பரமாத்மா ஸ்ரீமத்தின் ஆதாரத்தில் இந்த ஒரு சங்கம யுக ஜென்மத்தில் சதா அதிகாரி இல்லை என்றால் இருபத்தோரு ஜென்மங்களுக்கு எப்படி ராஜ்ய அதிகாரி ஆவீர்கள்? கணக்கு உள்ளதில்லையா? இச்சமயத்தின் சுயராட்சியம் சுயத்தின் ராஜா ஆவதன் மூலம்தான் இருபத்தோரு பிறவிகளுக்கு கேரண்டி உள்ளது. நான் யார் மற்றும் என்னவாக ஆவேன்? தனது வருங்காலத்தின் வருங்காலத்தை நிகழ்காலத்தின் அதிகாரத்தின் மூலம் சுயம் அறிந்து கொள்ள முடியும். யோசித்து பாருங்கள். விசேஷாத்மாக்களாகிய உங்கள் அனாதி ஆதி பர்சனாலிட்டி மற்றும் ராயல்டி எவ்வளவு உயர்ந்தது. அனாதி ரூபத்திலும் பாருங்கள். எப்போது ஆத்மாக்கள் நீங்கள் பரந்தாமத்தில் இருக்கிறீர்களோ அப்போது எவ்வளவு ஜொலிக்கின்ற ஆத்மாக்களாக காணப்படுகிறீர்கள். அந்த ஜொலிப்பின் ராயல்டி பர்சனாலிட்டி எவ்வளவு பெரியதாக தென்படுகிறது. மேலும் பாபாவோடு கூடவே ஆத்ம ரூபத்திலும் இருக்கிறீர்கள், அருகில் இருக்கிறீர்கள். எப்படி ஆகாயத்தில் சில நட்சத்திரங்கள் அதிகம் ஜொலிப்பை காட்டுகின்றன அல்லவா, அதுபோல ஆத்மாக்கள் நீங்களும் கூட பாபாவுடன் மற்றும் விசேஷமாக நட்சத்திரமாக ஜொலிக்கின்றீர்கள். பரந்தாமத்திலும் கூட நீங்கள் பாபாவுக்கு அருகில் இருக்கிறீர்கள். ஆக சோதித்து பாருங்கள், தூய்மையின் பர்சனாலிட்டி சதா உள்ளதா? மனம், சொல், செயல், உள்ளுணர்வு, பார்வை மற்றும் செயல் அனைத்திலும் தூய்மை உள்ளதா? எண்ணத்தில் தூய்மை என்றால் சதா மற்றும் அனைவருக்காகவும் சுப பாவனை, சுப விருப்பம் அனைவருக்காகவும். அந்த ஆத்மா எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஆனால் தூய்மையின் ராயல்டியின் எண்ணம் அனைவருக்காகவும் சுப பாவனை, சுப விருப்பம், நன்மையின் பாவனை, இரக்க பாவனை, வள்ளல் தன்மையின் பாவனை. மேலும் திருஷ்டியில் சதா ஒவ்வொருவருக்காகவும் ஆத்மீக சொரூபம் காணப்பட வேண்டும் அல்லது பரிஸ்தா ரூபம் காணப்பட வேண்டும்.
அவர் பரிஸ்தா ஆகவில்லை என்றாலும் எனது திருஷ்டியில் பரிஸ்தா ரூபம் மற்றும் ஆத்மீக ரூபம் மட்டும்தான் இருக்க வேண்டும். மேலும் செயல், அதாவது சம்பந்தம் தொடர்பில் கர்மத்தில் வருவது, அதில் எப்போதும் அனைவருக்காகவும் அன்பு கொடுக்க வேண்டும், சுகம் கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் அன்பு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் என் கடமை அன்பை கொடுத்து அன்பானவராக ஆக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகாக சொல்கிறார். எல்லோரும் அடிக்கடி கூறுகிறீர்கள், என்னுடைய சு சம்ஸ்காரம் எனது சுபாவம் என்று. அதை பற்றி தந்தை எவ்வளோ அழகாக கூறுகிறார் பாருங்கள். பாபா என்று பார்த்தார். நீங்களோ எனது சம்ஸ்காரம் என சொல்கிறீர்கள். அப்படியானால் இது என்ன உங்கள் சம்ஸ்காரமா? நீங்கள் ஆத்மா, ஆத்மா தான் இல்லையா? சரீரமோ இல்லை, அப்படித்தானே? ஆத்மாவின் சம்ஸ்காரம் எது? உங்கள் ஒரிஜினல் சம்ஸ்காரம் எது? எதை இன்று நீங்கள் எனது என சொல்கிறீர்களோ அது எனதா அல்லது ராவணனுடையதா? யாருடையது? உங்களுடையதா? இல்லையா? ஆக எனது என்று ஏன் சொல்கிறீர்கள்? நீங்கள் சொல்வதோ அப்படித்தான் இல்லையா? அதாவது என்னுடைய சம்ஸ்காரம் இப்படி இருக்கிறது, ஆக இன்று முதல் இவ்வாறு சொல்லக்கூடாது. எனது சம்ஸ்காரம் இல்லை, சில நேரம் இங்கே அங்கே இருந்து குப்பை பறந்து வருகிறது இல்லையா? ஆக இந்த ராவணனின் பொருள் வந்துவிட்டதென்றால் அதை எனது என்று எப்படி சொல்கிறீர்கள்? என்னுடையதா என்ன? இல்லைதானே? எனவே இப்போது ஒருபோதும் அதுபோல் சொல்லக்கூடாது. எப்போது எனது என்று சொல்லை சொல்கிறீர்களோ அப்போது நினைவு செய்யுங்கள், எனது சம்ஸ்காரம் என்ன? சரீர உணர்வு எனது சம்ஸ்காரம். ஆத்ம அபிமானியிடம் இந்த சம்ஸ்காரம் இல்லை. அதனால் இப்போது இந்த பாஷையையும் மாற்ற வேண்டும். எனது சம்ஸ்காரம் என சொல்லி கவனக்குறைவாக ஆகிவிடுகிறீர்கள். அந்த உணர்வு இல்லை. ஆனால் சம்ஸ்காரம் உள்ளது என சொல்வார்கள். நல்லதே. இரண்டாவது சொல் என்ன சொல்கிறீர்கள்? எனது சுபாவம். இப்போது சுபாவம் என்ற சொல் எவ்வளவு நன்றாக உள்ளது. சுவ என்பதோ எப்போதும் நன்றாகவே உள்ளது. எனது சுபாவம், சுயத்தின் பாவம் நன்றாக உள்ளது, கெட்டதாக ஆவதில்லை. எனது சுபாவம், எனது சம்ஸ்காரம் என்ற சொற்களை பயன்படுத்துகிறீர்கள் இல்லையா? இப்போது இந்த பாஷையை மாற்றுங்கள். எப்போதெல்லாம் எனது என்ற சொல் வருகிறதோ அப்போது நினைவு செய்யுங்கள், எனது ஒரிஜினல் சம்ஸ்காரம் எது?
இதை யார் பேசுகிறார்? ஆத்மா சொல்கிறது. இது எனது சம்ஸ்காரம். ஆக இப்போது நன்றாக யோசியுங்கள். அப்போதேதான் அப்போது தன் மீது தானே சிரிப்பு வரும். சிரிப்பு வருமா இல்லையா? சிரிப்பு வந்தால் நீங்கள் உருவாக்கிய பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். இதுதான் பாஷையை மாற்றுவது என சொல்லப்படுவது. ஆகவே ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் சோமானிலும் சம்மானிலும் அதாவது மதிப்பளிப்பதிலும் தானும் சதா இருப்பது, மற்றவரையும் இருக்க வைப்பது என்று தந்தை கூறுகின்றார். ஆகவே மற்றவர்களையும் சோமானத்தில் பாருங்கள், தன்னையும் சோமானத்தில் பாருங்கள். சோமானத்தில் பார்ப்பீர்கள் ஆனால் பிறகு என்னென்ன பிரச்சனைகள் வருகின்றனோ அவை உங்களுக்கும் பிடிக்காமல் இருக்கலாம். எப்போதாவது ஏதேனும் பிரச்சனை வந்தால் அது பிடிக்கிறதா? பிடிக்காது இல்லையா? அதனால் ஒருவர் மற்றவரை சோமானத்திலேயே பாருங்கள். இவர் விசேஷமான ஆத்மா, இவர் பாபாவின் பாலனையில் வளரும் பிராமண ஆத்மா, இவர் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் ஒருவராகிய ஆத்மா. ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். தன் கண்களில் பிந்தியை நிறைத்து கொள்ளுங்கள். ஒரு பிந்தியினாலேயோ பார்க்கிறீர்கள், இன்னொரு பிந்தியையும் நிறைத்து விட்டீர்களானால் ஒன்றும் ஆகாது. கடின உழைப்பு தேவைப்படாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த ஜனவரி மாதம் முதல் தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள் என்ற தலைப்பில் பார்க்கலாம். பிராமண குழந்தைகளாகிய நீங்கள் மரத்தின் தண்டாக இருக்கிறீர்கள். தண்டிலிருந்துதான் முழு மரத்திற்கும் சகாஷ் சென்று சேர்கிறது. ஆகவே இப்போது உலகத்திற்கு சகாஷ் கொடுப்பவராகுங்கள். இருபது சென்டர், முப்பது சென்டர் அல்லது இருநூத்தி ஐம்பது சென்டர் அல்லது ஜோன், இது புத்தியில் இருக்குமானால் எல்லையற்றதில் சகாஷ் கொடுக்க முடியாது. எனவே எல்லைக்குட்பட்டதிலிருந்து வெளியேறி இப்போது எல்லையற்ற சேவையின் பாற்றை ஆரம்பியுங்கள். எல்லையற்றதில் செல்வதன் மூலம் எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் தாமாகவே விடுபட்டு போகும். எல்லையற்ற சகாஷ் மூலம் மாற்றம் நிகழ்வது என்பது வேகமான சேவையின் ரிசல்ட் ஆகும். ஓம் சாந்தி.
சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. தூய அன்பை தரும் என் அன்னை நீ, தூய அன்பை தரும் என் அன்னை நீ, நல்ல அறிவை தரும் என் தந்தையும் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, சத்கதியை தரும் என் குருவும் நீ, என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, இந்த கலியுகத்தில் கரை சேர்த்திடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று மூர்த்திகளை இங்கு படைப்பவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்றாம் கண்ணை என்னில் திறந்தவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, உன்னுடனே என்னை அழைத்து செல்ல பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே. தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே.